சிவா சொல்லுப்பா என் பேர் உங்க அண்ணன் சவுந்தர பாண்டியோட மகன் சவுந்தர பாண்டியான மகனா ஏன் வெளியில நிக்கிற உள்ள வாப்பா பத்து கோடி காட்டிட்டாங்க யாரோ சொந்தக்கார பையன் போல இருக்கு அநேகமா உனக்கு சொந்தக்காரனா தான் இருப்பா ஏதோ நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கான் பட்டணத்துல இருந்து யாரோ சொந்தம் சொல்லி சொல்லிக்கிட்டு நம்ம ஊருக்கு வந்திருக்காங்களாம் அவங்க வந்தா வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு பெரிய தாத்தா சொல்லிவிட்டாரு நான் வரேன் ரொம்ப நல்ல பெரிய சங்கர பாண்டி வீட்டுக்கு போயிருந்தியா போன அவரே அந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அவரை மீற தைரியமோ சக்தியோ எங்களுக்கு இல்ல தயவு செஞ்சு போயிடுப்பா அத்தை என்ன உள்ள கூட்டு உபசரிக்க வேணாம் என்ன ஏன் எல்லாரும் விரட்டி அடிக்கிறீங்க அந்த காரணத்தையும் நான் தெரிஞ்சுக்கலாமா அது நாலு வரையில சொல்ற கதை இல்லப்பா ஒரு தலைமுறை கதை அத நீ தெரிஞ்சுக்காம போறதா எல்லாருக்கும் நல்லது அத்தை அத்தைதான்

இந்த ஊரே எனக்கு சொந்தம் சொன்னாங்க. அதல ஒருத்தரு கூடவே ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப எல்லார் வீட்டு கதவையும் தட்டணும்ங்கற. சரிபா, கதவு இருந்தா தட்டுவா, மனசு இருந்தா திறக்கட்டு வா பாப்போ. ஏரே. இனி போகவேண்டா. இந்த தெருவுக்கு பையன் போயிட்டு இருக்கான் இந்த ஏரியாவை அவன் கவர் பண்ணிக்குவான் அடுத்த தெருவுக்கு போலாம் வா. இந்த வீட்ல ஒண்ணு சேத்துவாங்க. சுபியண்ணா

போலாம் என்ன உழைப்பை கஷ்டமா ஊர்ல தெருவும் கிடையாது மணிக்கு தான் பஸ் இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னை விட்டுட்டு நானும் போக போறேன் என்ன பண்ண போறேன் உங்க ஊர்ல தங்குறதுக்கு ஒரு லாஜ் கிஜ் இல்லையா இது வர பட்டி கடுப்பா பாத்ரூம் வச்சா வீடு கட்ட மாட்டானுங்க இந்த ஊர்ல போய் லாஜ் கேக்குறிய உங்க வீடு என் வீடு ஓ தங்கலாமே இது கூட செய்யலன்னா நம்ம மனசு இல்லமா பாப்பாங்க வீடு எப்படிமா பிரமாதம் இது எப்படி

தெரியாமலா பெரிய சொன்னாங்க வீட்டை கட்டி பாரு எவ்வளவு கஷ்டம் சரி நீ உள்ள படுக்கிறியா வெளிய படுக்கிறியா வாங்கல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் நீங்க தப்பா நினைக்கலனா அத கேட்கலாமா கேளுமா நீ கேள்வி கேட்டு நான் பதில் சொன்னா தானே போதறி வளரு கேள்வியே கேட்காம ஒருத்தனே சொல்லி சொல்லி தானே நாடு கட்டு போச்சு கேளு கமான்மா கமான் கமான் அதாவது உங்க வீட்டுல உள்ள எது வெளியேது என்ன என்ன

பாத்தா நல்ல பிள்ளையா தெரியுது என்ன பார்த்தா மாதிரி தெரியுதா நல்ல செட்டு கிடைக்கல செட்டு தான் இருக்கு இந்தியாவுல அட்வைஸ் பண்ணாதீங்கடா இட்லிய கூட வடங்க என்ன என்ன ஆளை பார்த்தும் பாக்காத மாதிரி பம்புற எதுக்கு அப்புறம் நீங்க கல்யாணத்துக்கு பொண்ணு கேட்பீங்க நீ கல்யாண உங்ககிட்ட பொண்ணு கேட்க ஆ இது கொஞ்சம் வேலை பாக்குதுன்னு மாசம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் லஞ்சம் மட்டும் ஆயிரம் ரூபாய் வருது சிக்கல் இருக்கே என்ன சிக்கல் இப்போ புருஷங்காரன் ஜெயிலுக்கு போயிருக்கா வெளியில உடனே நீங்க எதிர்த்து நிக்கணும் இது சின்ன சிக்கலாடா இதாடா சிக்கலின் எல்லைய இந்த கண்ட முடி கேன்சல் பண்ணிக்க நெக்ஸ்ட் பாப்போம் ஓ இது நல்லா இருக்கே இது யாரு இது மிலிட்டரி கார்டர் பொண்ணுனே வசதி ஆன குடும்பம் பக்கத்தூர்ல இருக்கு ஒரு சினிமா பைத்தியம் ராஜபார்வை படம் பார்த்ததுல இருந்து கட்டுனா ஒரு கண்ணு இல்லாத குருடனை தான் கட்டுவேன்னு ஒத்த கல்ல நிக்கிறா புடிச்சுக்க இதை பிக்ஸ் பண்ணிக்க பிக்ஸ் பண்ணலானே

நான் யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டேன் உங்க குரலை கேட்டா ஒரு கெஸ்ல நீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுறீங்க தான் வந்தேன் சீதா சொன்னீங்களே யாரு அவங்க அதுவும் ஒரு பொண்ணு தாங்க என் காதலிங்க நாங்க ரெண்டு பேரும் உயிர் உயிருக்குயிரா காதலிச்சுங்க அத சீதா வீட்டுல ஒத்துக்கலீங்க அதனால வாழ்க்கையில தான் ஒன்னா சேர முடியல சாவரியாவது ஒன்னா சேர்ந்து செத்து போயிடலான்னு நானும் சீதாவும் மலை உச்சியில இருந்து குதிச்சோம்ங்க அந்த இடத்துலயே சீதா செத்து போச்சுங்க நான் லபக்குன்னு ஒரு மரக்கடை பிடிச்ச